அனைவருக்கும் என்னுடைய அன்பு குபேர வணக்கங்கள். அத்ரிபுத்திர மகாதேஜ தத்தாத்திரேய மகாமுனிகி தஸ்மரண மாத்திரேன சர்வ பாபிகி பிரமுட்சயதே. அஞ்சனாகர்ப்ப சம்பூதம் குமாரம் பிரம்மச்சாரிணம் துஷ்டகிரக விநாசி அனுமந்தம் உபாஸ்மகே. ஓம் I'm Gowri I'm Gowri I'm Gowri Parameswari I'm ஸ்வாஹா. அன்பர்களுக்கு என்னுடைய மூகாம்பிகை அக்ஷய குபேர வணக்கங்கள். அபவிக்னா அவிநாசின் தேவரக்ஷிதா சித்தியோக சுகதி. இந்த பதிவில் இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று ஒரு ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு மாதிரியான பலன்கள், ஒரு ஒரு ராசிக்கும் ஒரு ஒரு மாதிரியான பலன்களை கொடுப்பார். இந்த மேஷத்துலேருந்து ரிஷபத்துக்கு போகக்கூடிய குரு வந்து ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரியான பலன்கள் எல்லாம் கொடுப்பாருன்னு சொல்லி நிறைய இடத்துல நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க. எப்பயுமே நல்லா ஒன்று புரிஞ்சுங்க, குரு வந்துட்டார் அப்படின்னா எல்லாமே மாறிடும்னு நினைக்காதீங்க. அது ரொம்ப மிகப்பெரிய தப்பு. எப்பயுமே குரு பகவான் வந்து இதுக்கு வந்து நிறைய புராண கதைகள் உண்டு, புராண நிறைய நிகழ்வுகளும் நடந்திருக்கு. குருவை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்தில் தெளிவாக இருப்பார். அதாவது அவர் தான் எல்லா விஷயத்தையும் வந்து ஆரம்பிக்கிறது, அவர் தான் எல்லா எல்லா விஷயத்தையும் முக்தி பண்ணி வைக்கிறது. நம்ம ஒரு விஷயத்தை கற்றுக்கணுனாலும் குரு தான், ஒரு அதே ஒரு குரு கிட்ட தீட்சை வாங்கி தான் அடுத்த விஷயத்தை நம்ம செயல்படுத்துவோம். அப்போ குரு இல்லாமல் எதுவுமே கிடையாது. அப்போ அந்த குரு பகவானுடைய பரிபூரண அருள் கிடைக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரு பார்வை வேணும். ஒரு ரீசெண்டாக கூட ஒரு ஸ்டோரி ஒன்று படித்தேன். அந்த குரு பகவானுடைய அந்த கதையை நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் அது உங்களுக்கு ஈஸியாக புரிய வரும். இந்த பதிவை கொஞ்சம் பு கொஞ்சம் எண்டு வரைக்கும் நீங்கள் கேட்டிங்கன்னா இந்த ஒவ்வொரு ராசியும் வந்து எப்படிப்பட்ட பலன்களை கொடுப்பாருங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஐந்து ராசிகளுக்கு வந்து கொஞ்சம் சிக்கல்கள் இருக்கிறதுனால கொஞ்சம் ஒவ்வொரு அடியும் கவனமாக வைக்கணும் அப்படிங்கிறது அதில் இருக்கிற விஷயம். இப்போ அதுக்கு முன்னாடி குரு பகவானுடைய சின்ன கதையை ஒன்று சொல்கிறேன். ஒரு முனிவர் வந்து பார்த்திங்கன்னா, ஏன்னா புராண நூல்களை எடுத்து சொல்லணும் அப்படின்னா அந்த அதெல்லாம் பெரிய இதிகாசங்களை எடுத்து சொல்லணும். அதனால் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்கிறேன். ஒரு முனிவர் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா, பெண்களுக்கு வந்து தன்னுடைய பொண்ணு சொந்த பொண்ணுக்கு வந்து திருமணமாக திருமணமாகாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கார். அவர் வந்து மிகப்பெரிய ஒரு சிவபக்தரும் கூட. உடனே அந்த பெண்ணுக்கு ஜாதகத்தில் வந்து பார்க்கும்போது குருவினுடைய அமைப்பை பொறுத்த வரைக்கும் அந்த பெண்ணுக்கு கல்யாணம் நடந்துச்சுன்னா முதலிரவு அன்னைக்கு அந்த க அந்த கணவன் வந்து இறந்து போயிடுவான் அப்படிங்கிறது வந்து அந்த குருவுக்கு தெரியும், கணிச்சிட்டாரு. ஏன்னா அவரும் வந்து மிகப்பெரிய ஒரு சிவன், மிகப்பெரிய ரிஷி, ஒரு ஞானி அப்படிங்கிற ஒரு அமைப்பில் அவர் இருக்கிறாரு. ஒரு இதனால் ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சோம்னா நம்ம பெண் விதவையாடுவாளே, அந்த விதவையை பார்க்கக்கூடிய கோலத்தில் எனக்கு தைரியம் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப வருத்தத்தில் இருந்துகிட்டு இருக்கும்போது நாரத மகரிஷி வரார் கூட. ஏன்னா நாரத இப்போ நமக்கு வந்து இந்த ஜோதிட நூல்களில் நிறைய சித்தர்கள் மகரிஷிகள் தான் கொடுத்ததா உங்களுக்கு தெரியும். அதில் மிக முக்கியமான ஒரு ஆளும் நாரதரும் கூட. நாரதர் என்ன பண்ணுறாரு அப்படின்னு கேட்டால் அந்த ஜாதகத்தை வாங்கி அவரும் அனலைஸ் பண்ணி பார்க்குறாரு. இதுக்கு ஒரே ஒரு பரிகாரம் உண்டு அப்படின்னு சொல்லி நாரதர் வந்து முனிவர்கிட்ட சொல்கிறார். முனிவருக்கு ஒன்றுமே புரியல, நாரதர் கூட ஜோதிடம் பார்ப்பாரா அப்படின்ட்டு. ஏதோ என் அறிவுக்கு எட்டியவரை நான் சொல்கிறேன் கேளுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறேன் சொல்கிறார். முனிவர் என்ன சொல்கிறார், என்ன சொல்லுங்க அப்படின்னு கேட்க உடனே, கல்யாணம் முடிந்த உடனே, இது கல்யாணம் முடிந்த உடனே முதலிரவுக்கு பதிலாக அந்த இரவு முழுவதும் கணவனும் மனைவியும் தூங்காமல் அன்னை தேவியை வந்து பூஜித்து அர்ச்சனை செய்து விடியும் வரை காத்திருந்து நீங்கள் பார்த்து கொண்டீர்கள் என்றால் நிச்சயமாக இந்த தோஷம் விலகி அவர்களுக்கு சுக வாழ்க்கை அமையும் என்று சொல்லி நாரதர் சொல்லிட்டு போயிடுறாரு. அதே மாதிரி அதற்குண்டான ஏற்பாடுகள்லாம் நடக்குது. அந்த குரு வந்து அந்த ஞானி வந்து இவங்க ரெண்டு பேரும் தூங்காமல் பார்த்துக்கிறதும் அந்த பூஜைகளை தொடர்ந்து செய்வதும் தொடர்ந்து பார்த்துட்டு வர்றாரு. காலையில் பூஜை முடியுது. நாரதர் வந்து சொல்கிறாரு, ஏதோ நல்லபடியாக உங்களுடைய அனுகிரகத்தால் இந்த பூஜை முடிஞ்சிச்சு அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. என்னால் நடந்துடல, உங்களால் தான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி நாரதர் அவருக்கே திருப்பி போறாரு. என்ன சொல்கிறீங்க, எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னாரு. இப்போ அவருடைய ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் குருவினால தான் எல்லா பிரச்சனையும் நடந்துச்சு. குரு வந்து வந்து பார்வை இல்லாதனால தான் வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நடந்துச்சு நான் சொன்னேன். ஆனால் நீங்கள் எல்லாத்தையும் பார்த்த நீங்கள் குருவினுடைய பார்வை வந்து அந்த கலத்தரத்தில் விழும் பொழுது கண்டிப்பாக இந்த தோஷம் நிவர்த்தி ஆகுங்கிறது நீங்கள் கணிக்காம விட்டுட்டீங்க அப்படின்னு சொல்லி ஞானியிடம் சொல்லும் பொழுது அது எப்படி தெரிஞ்சிச்சுன்னு என்று கேட்கும் பொழுது அவர் சொல்றாரு, நீங்கள் இரவு முழுவதும் கண் விழித்து அந்த நபர்களை இப்போ வந்து தூங்க விடாமல் அவர்களை தேவியை பூஜை செய்வதனுடைய பிரதிபலன்கள் தேவியை செய்ததோ இல்லையோ, உங்களுடைய நீங்கள் தானே குரு, அப்போ உங்களுடைய பார்வை அவர்கள் மீது விழும்பொழுது என்றாயிற்று, அவருடைய தோஷமும் விலகிது, அன்னை தேவியினுடைய பருக்கடாட்சம் கிட்ட அவர் தோஷம் முற்றிலுமாக விலகியது. அப்போ இது எனக்கு தெரியாமல் போயிடுச்சே அப்படின்னு சொல்லி அந்த முனிவர் சொல்றாரு. அதனால தான் எதுக்கு இதை சொல்ல வர்றேன் அப்படின்னா, நீங்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். குருவானவர் வந்து இருக்கிற இடத்தை விட பார்க்கக்கூடிய பார்வைக்கு தான் வலிமை ஜாஸ்திங்கிறதுக்காக தான் இந்த கதையை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதே மாதிரி எப்பயுமே குருவை பொறுத்த வரைக்கும் உங்கள் ஆஹா ஓஹோ அப்படி இப்படிலாம் நீங்கள் நீங்கள் ரொம்ப பெருமெல்லாம் பித்திக்காதீங்க. உங்கள் ஜாதகத்தில் குரு பகவானுடைய நிலை நல்லா இருக்கணும். குரு பகவான் உங்களுக்கு யோகியா அவயோகியா, தடுக்கிறாரா முடக்கிறாரா கெடுக்கிறாரா, இதெல்லாம் தெரிந்தால்தான் நிச்சயமாக அந்த பலன்களை முழுமையாக எடுத்துக்க முடியும். சரி, ஒவ்வொரு அடியுமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சொல்லக்கூடிய இந்த ஐந்து ராசிகளுக்கு வந்து ரொம்ப மிக முக்கியமாக சொல்லப்படுது. இந்த மே ஒன்றாம் தேதி வந்து நடக்கக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா மிதுனம், கடகம், சிம்மம், துலாம், மீனம் இந்த ஐந்து ராசிகளுக்கு வந்து முக்கியமாக சில மாற்றங்களை ஏற்படுத்துது. ஆனால் அதே சமயம் நான் வந்து ஒரு சீக்கிரட்டை சொல்கிறேன், கடைசியில் வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். மேஷராசியில் தான் குரு பகவான் வந்து இப்போ தற்போது ட்ராவல் ஆகிட்டு இருக்காரு. குரு பகவான் வந்து மேதல் அதாவது மே மாதம் ஒன்றாம் தேதியில் வந்து ரிஷபராசிக்கு வந்து போவார். இதனால் என்ன பலன்கள் முதல்ல கொடுப்பார் அப்படின்னு பார்க்கும்பொழுது முதல்ல வரக்கூடிய அந்த மிதுனத்துக்கு நடக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் ராசிக்கு வந்து நாலு ஆறு எட்டில் வந்து பார்த்திங்கன்னா அந்த இடங்களை வரும்பொழுது அந்த இடத்துக்குள்ள அந்த குரு பகவானுடைய அமைப்பு வரும்போது நிலம் வாங்கக்கூடிய ராசியாக இருக்கிறது. ரெண்டாவது, உங்கள் சுப செலவு, திருமண செலவுகள், வீடுகள், புதிய வாகனங்கள் எல்லாம் ஆல்ரெடி வாங்கியிருக்கிறதோ இல்லை வாங்கி வச்சிருக்கிறதோ அதற்குண்டான பொருளாதாரத்தை நீங்கள் முதலீடு செய்வதோ இதெல்லாம் கொண்டு வந்து கொடுப்பார். ஆரோக்கியத்தில் கவனம், அதே மாதிரி உறவில் கவனம். ஆனால் ஆரோக்கியத்தில் அதிகமாக கவனம் செலுத்த வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் மிதுன ராசிக்காரர்களுக்கு. சமயங்களில் கிட்னி பிரச்சனைகள் அந்த மாதிரி ஏதாவது தொந்தரவுகள் இருந்தால் கண்டிப்பாக தயவுசெய்து டாக்டர்கிட்ட போய் பார்த்து அதை சரி பண்ணிவிடுங்க. அதே போல் வயிறு பிரச்சனைகள் கூட கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடும். சுப செலவு இருக்கக்கூடியது அப்படிங்கிறதுனால பெரிய முதலீடுகள் எல்லாம் கண்டிப்பாக தயவுசெய்து செய்யாதீங்க. முதலீடுகளில் கண்டிப்பாக நான் எப்பயும் சொல்கிறேன், அகலக்கால் வைக்காதீங்க. உங்கள் ஜாதகத்தில் உங்களுடைய யோகாதிபதியும் உங்களுடைய குரு பகவான் அமைப்பெல்லாம் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு கன்சல்டேஷன் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு போடுங்க. ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து எந்த விதமான முதலீடுகளையும் செய்வது உங்களுடைய பணத்தை கண்டிப்பாக விரயத்துக்கு இல்லாமல் பாதுகாக்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பாக நடத்தி நீங்களே நடத்திக்கலாம். யாரோ சொல்கிறாங்கன்னு மட்டும் தயவு செய்து கொண்டு போய் பணத்தை முதலீடு செய்யாதீங்க. உங்கள் ஜாதகம் அந்த பணத்தை முதலீடு செய்தால் நல்லதை கொடுக்குமா அப்படிங்கிறத ஒரு தடவை யோசிச்சு பண்ணிக்கோங்க. லட்ச ரூபா முதலீடு போடுறது பெரிய விஷயம் இல்லை. அந்த லட்ச ரூபா முதலீடு போடுறதுக்கு முன்னாடி ஒரு ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபாய் செலவு பண்ணி உங்களுடைய அந்த பணத்தை பாதுகாக்கிறதுக்குண்டான அமைப்பு நல்லா இருக்காங்கிறத நீங்கள் கேட்டுக்கோங்க. சுப செலவாக மாற்றிக்கோங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கடகராசிக்கு என்ன பிரச்சனை கொடுக்குறாரு அப்படின்னு பார்க்கும்பொழுது, குரு பெயர்ச்சி உங்கள் ஆரோக்கியத்தை கண்டிப்பாக நல்ல முன்னேற்றத்தை கொடுத்தாலும் இத்தனை காலம் உங்களுக்கு வந்து சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடகத்துக்கு வந்து வயிறு பிரச்சனை, குடல் பிரச்சனை, கிட்னி பிரச்சனை இதெல்லாம் இருந்திருக்கும். இனிமேல் அப்படி பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு வராது. ஆரோக்கியத்தில் இனிமேல் நல்ல காலம் பிறக்கும், லாபம் கொட்டும். உங்களுக்கு கஷ்டமாக இருந்த பொருளாதாரம்லாம் இனிமேல் சரியாகும். உங்களை தேடி வரக்கூடிய பிஸ்னஸ் முதலீடுகள் எல்லாம் எல்லாமே லாபகரமாக மாறக்கூடிய நிலை வந்தாச்சு. கடகராசி பிரச்சனை கடகராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக ஆரோக்கியத்தில் கவனத்தை செலுத்துங்க. அடுத்தது மனநிலையில் பிரச்சனை ஏற்படலாம் கண்டிப்பாக கடகத்துக்கு. அதாவது ஆரோக்கியம் ஒரு பக்கம் சரியாச்சு அப்படின்னா அடுத்து மனம் ரீதியான ஒரு பிரச்சனை. ஏன்னா இந்த இடத்துல வந்து பக்கமாக சந்திரனும் வருவார். உங்களுக்கு அதே சமயம் மனநிலையில் பிரச்சனை வரலாம். எவ்வளோ பணம் சம்பாதிச்சாலும் நிம்மதி இல்லாத அவர் ஒரு நிலையை ஏற்படுத்தி கொடுப்பாரு. தூக்கத்தில் பிரச்சனை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வரலாம். அதே மாதிரி கடன் வேண்டாம், கெட்ட எண்ணம் வேண்டாம், அதீத பணம் வருகிறது அப்படிங்கிற அந்த நம்பிக்கையில் கடன் வாங்க வேண்டாம். கடன் பிரச்சனையில் தயவு செய்து நீங்களாக போய் மாட்டிக்காதீங்க. வந்துடும், அதை வந்துடும், இப்படி வந்துடும் அப்படின்னு சொல்லி அந்த ரொட்டேஷன் போடலாம், அந்த ரொட்டேஷன் போடலாம் மட்டும் தயவு செய்து செய்யாதீர்கள் கடகராசிக்காரர்கள். மற்றவர்களை காலி செய்யும் அந்த கெட்ட எண்ணம் தயவு செய்து வேண்டாம், விட்டுருங்க. யாரையும் பற்றி தவறாக யாரிடமும் பேச வேண்டாம். அதே மாதிரி கொஞ்சம் வாயை குறைத்துக் கொள்வது கடகராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய பிரச்சனையை தவிர்த்துக் கொள்வதை மட்டும் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்தது சிம்மராசிக்கு நடக்கக்கூடிய பிரச்சனை அப்படின்னு பார்க்கும்பொழுது பத்தில் குரு இருந்தால் நிறைய பேருக்கு இந்த ஒரு கதை சொல்றது, பத்தில் இருந்தால் குரு இருந்தால் பதவி பறி போகும் அப்படின்னு. அரசியல் இருப்பவர்கள்லாம் அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுங்க. குரு பகவானுடைய அமைப்பு எப்படி இருக்கும், பார்வை எப்படி இருக்கும் அப்படி பொறுத்து தான். அரசியல் இருப்பவர்கள்லாம் கவனமாக இருக்கணும். அது மட்டும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கோங்க. உங்கள் பதவிகளை வந்து பார்த்திங்கன்னா பாதுகாக்கணும் அப்படின்னா உங்களுடைய செயல்கள் நல்லா சிறப்பாக இருக்கணும். உங்கள் வேலையில் நல்ல கவனத்துடன் இருக்கணும். நீங்கள் ஆல்ரெடி அடித்து கிடிச்சு எல்லாம் உள்ள பதுக்கல் இதுக்கல் ஏதாவது பண்ணி வச்சிருந்தா குரு கண்டிப்பாக அதை கிளப்பி விட்டுருவார். கண்டிப்பாக அது உங்கள் மேலே ஒரு பிளாக் மார்க் ஏற்படுத்தி கொடுக்கும். இல்லை என்றால் வேலை போகக்கூடிய ஆபத்து, நிலம் வீடு வாங்கு சம்மந்தப்பட்ட அதாவது வாங்கக்கூடிய சம்மந்தப்பட்ட விஷயங்கள், ஆவணங்களை எல்லாம் கரெக்டாக ப்ராப்பராக வச்சுக்கோங்க. சிம்மராசிக்காரர்கள் அரசியல் இருந்தீங்க அப்படின்னா.
விவகாரம் உள்ள நிலையில் வந்து அந்த நிலங்கள் அதாவது வாங்கி வச்சுருந்தீங்க அப்படின்னா தயவுசெய்து அதெல்லாம் சரி பண்ணிக்கோங்க. அது வா இல்லைன்னா அது வாங்கவும் வேண்டாம். ஏமாற்றம் அடைய வாய்ப்புகள் இருக்கிறதுனால யோசித்து செய்யுங்க. தயவுசெய்து ரிஸ்க் எடுக்காதீங்க சிம்ம ராசிக்காரர்கள், முதலீடு சம்மந்தப்பட்ட விஷயம் இல்லை. அடுத்தது துலாம் ராசிக்கு என்ன பிரச்சனைகள் நடக்கும்னு பார்க்கும்பொழுது குழந்தைகளுக்கு வரன் தேர்வு செய்வதில் ஜாக்கிரதையாக இருங்க, ரொம்ப மிக முக்கியம். போக்குவரத்தில் கவனமாக இருங்க. விபத்துக்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கிறதுனால கண்டிப்பாக நீங்கள் புறப்படக்கூடிய நேரத்தெல்லாம் பார்த்து தயவு செய்து அந்த நேரத்தை பார்த்து புறப்படுங்கள். ராகு காலமோ யமகண்டமோ இல்லாமல் உங்களுடைய அவயோகமாக இல்லாமலாம் பார்த்து கிளம்புங்க. சந்திராஷ்டமம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி பற்கள் அதாவது சரி பங்காளிகள் உங்களுடைய உறவுகள்லாம் சிக்கல்கள் இருக்கிறதுனால கொஞ்சம் வாயை அடக்கிக் கொள்வது நல்லது. அதே மாதிரி யாருக்கும் வாக்கு கொடுக்காதீங்க. தயவுசெய்து அப்படி செஞ்சிடும் அப்படி செஞ்சிடும் அதை பண்ணுன்னு சொல்லிட்டு வாக்கு கொடுக்காதீங்க. நீங்கள் கொடுக்கக்கூடிய வாக்கு உங்களுக்கே கண்டிப்பாக எதிராக போகக்கூடிய அமைப்பு இருக்கும். நிலம் வாங்குவது வீடு வாங்குவது இதெல்லாம் கொஞ்சம் கவனத்தை செலுத்துங்க. எடுத்தங்கவுத்தன்னு சொல்லி லோன் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி க ப நாற்பது பக்கத்தில் கையெழுத்தை போட்டுவிட்டு கடைசியில் திண்டாடாதீங்க. அதே மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட்லாம் பண்ணிட்டு திண்டாடாதீங்க. வயிறு பிரச்சனைகள் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறதுனால நான்வெஜ்ஜை தவிர்த்து கொள்ளுங்கள் துலாம் ராசிக்காரர்கள். யார் யாருக்கெல்லாம் நான் பிரச்சனை சொல்லிட்டு இருக்கணும் கண்டிப்பாக நான்வெஜ்ஜை தவிர்த்து விடுங்கள். அதே மாதிரி மீனராசிக்கு நடக்கக்கூடிய அடுத்த பிரச்சனை, மீனராசிக்கு உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள் கண்டிப்பாக இருக்கிறதுனால கொஞ்சம் ஹெல்த்தை பார்த்துக்கோங்க. நான்வெஜ்ஜை தவிர்த்து விடுங்கள். அதே மாதிரி காரமான உணவுகளை அதிகமாக சாப்பிடாதீங்க. மன ஆரோக்கியத்தை சரி பண்ணுறதுக்கு தியான பயிற்சிகளை மேற்கொள்ளுங்கள். ஆனாலும் முன்கோபம் இந்த சாரி முன்ன வந்து மோசமாக இருந்த மன ஆரோக்கியம் வந்து இப்போ கொஞ்சம் சீர்படுத்துவதற்குள்ள நிலையை மேற்கொள்ளுங்க. அந்த பாதிப்புகள்லாம் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கக்கூடிய காலகட்டம். இரண்டாவது மூன்றாவது இந்த குழந்தைகளுக்கெல்லாம் வாய்ப்புகள் உண்டு, கவலைப்பட வேண்டாம். ஆனால் அந்த குழந்தையும் வந்து பார்த்திங்கன்னா ஜனனம்ங்கிறது ரொம்ப விசேஷம். அது நீங்கள் பார்த்துக்கணும். அந்த டைம் குழந்தை பிறப்பெல்லாம் சிக்கல் எல்லாம் பார்த்துக்கிறதுக்கு மிக முக்கியமாக அந்த நேரத்தை குறிப்பது ரொம்ப விசேஷம். அரசியலில் இருப்பவர்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. உங்கள் பதவிகள் வந்து கால காலியாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால இந்த மீனராசிக்கு வந்து கொஞ்சம் பார்த்துக்கணும். ஏன்னா மீனம், துலாம், சிம்மம், அதே மாதிரி கடகம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மிக முக்கியமாக மிதுனம். இந்த ஐந்து ராசிக்காரர்களுக்குமே குரு பகவான் வந்து பிரச்சனை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக வராரு. அப்படிங்கிறதுனால நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியும் உஷாராக எடுத்து வைங்க, ரொம்ப மிக முக்கியம். அதே மாதிரி உங்கள் ஜாதகத்தில் குரு பகவான் நல்ல நிலையில் இருக்காரா, யோகத்தில் இருக்காரா, க தடுக்கிறாரா, கெடுக்கிறாரா, முடக்கிறாரான்னு தெரியாமல் தயவுசெய்து அகலக்கால் வச்சிங்க அப்படின்னா அவர் நீங்களாக உங்கள் பணத்தை வச்சு இதுதான் சொல்லுவாங்க, சொந்த காசுலேயே சூனி வச்சுக்கிற மாதிரி உங்கள் காசே உங்களுக்கு பாடத்தை கற்றுக் கொடுத்துரும். குரு பகவானை மட்டும் பொறுத்த வரைக்கும் சுபம் தரக்கூடிய கிரகம்னு மட்டும் நினச்சிக்கிட்டு இருக்காதீங்க. அது எது அதுக்கு நிறைய காரகத்துவங்கள் பின்னாடி இருக்குது. குரு எந்த பாவத்தோட இருக்கார், எந்த இடத்துல இருக்கார், எந்த வீட்டில் இருக்கார், எந்த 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 நட்சத்திர சாரத்தில் இருக்கார், இதெல்லாம் தெரிந்தால்தான் உங்களுக்கு முழுமையான பலன்களை சொல்ல முடியும். கோச்சார பலன்களை மட்டும் வைத்து வைத்துக்கொண்டு தயவு செய்து எந்த ஒரு முடிவும் எடுக்காதீர்கள். அடுத்த பதிவில் ஒரு சுவாரஸ்யமான தகவல்கள் பார்க்கலாம். மீண்டும் உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கிற குரு பலன்களையும் தெரிந்து கொள்வதற்கும் உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தடைகளை உடைத்து வெற்றியான வாழ்க்கை வாழ்வதற்கு உண்டான கன்சல்டேஷன் வேணும் அப்படின்னா இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் கன்சல்டேஷன் எடுத்துக்கோங்க. அடுத்த பதிவில் சுவாரஸ்யமான இணைவுடன் சந்திக்கலாம். நற்பவி நற்பவி நற்பவி, நல்லது நடக்கட்டும். ஓம் ஸ்ரீ குருபியோ நமஹ.